நம்ம பொண்டாட்டி வந்துகிட்டு இன்னைக்கு கறி குழம்பு வை உங்க புருஷனுக்குண்டா, அது எனக்கு தெரியும், நீ என்ன கேட்கறேன்னு சொல்லுமா இல்லையா? அப்ப நம்ம என்ன வழங்கி வச்சிருக்கிறோம்டா, நம்ம வீட்டுக்குள்ள கூட நம்ம என்ன செய்யணுங்கிற நம்ம தான் தீர்மானிக்கணுமே தவிர இன்னொருத்தன் வந்து உத்தரவு போட்டா நமக்கு வெறுப்பா இருக்குது. இப்ப அற்பத்தின் அற்பமான உங்களுக்கு இவ்வளவு வெறுப்பு வருதுன்னா அகில உலகத்தின் எஜமான் ரப்புல் ஆலமீனுடைய அதிகாரத்தை புடுங்கி வேறாட்ட கொடுத்தீங்கன்னா அவன் தான் தீனுக்கு அதிகாரி, அவன் தான் தீனுக்கு எஜமான். அந்த எஜமான் செய்ய வேண்டிய வேலை அவன் போடுற உத்தரவை ஒருத்தர் வந்து இதை ஃபர்லுங்கிறாரு, சரிங்கிறீங்க. அட அதை சொல்ல நீ யாருன்னு கேட்டீங்களா? ஃபர்லு என்று சொல்றவன் யார் சொல்லணும்? இந்த தீனுக்கு சொந்தக்கார அல்லாஹ் சொல்லணும். ஒருத்தர் சுன்னத்துங்கிறாரு, வாயில வந்ததெல்லாம் சுன்னத்துங்கிறாரு, உடனே செய்ய ரெடியா இருக்கிறோம். அதை சொல்ல நீ அதிகாரம் பெற்றாளா? சுன்னத்துன்னு நீ எப்படி சொல்லுவ? ஹலால்னு நீ எப்படி சொல்லுவ? ஹராம்னு நீ எப்படி சொல்லுவ? அதை சொல்ற இடத்துல இருந்து சொல்றவன் சொல்லணும், சொல்ற வழியில சொல்லணும். அப்பதான் ஏத்துக்கிறோம் என்று நம்ம சொல்லி இருந்தா அனாச்சாரங்கள் வந்திருக்குமா? விதத்து வந்திருக்குமா? அப்ப நம்ம நம்ம அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபடுறோம். ரப்புல் ஆலமீனுடைய அதிகாரத்தை எப்படி போனாலும் பரவாயில்லை நம்ம நினைக்கிறோம். அவன் அதிகாரத்தை படைச்சு பறிச்சு அற்பத்திலும் அற்பமானவர்கள் கையில கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம். சட்டம் இயற்று நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹலால், ஹராம், சுன்னத்து, முஸ்தஹப்பு, ஃபர்லு என்றெல்லாம் Islam தின் பெயரால் எதை சொல்வதாக இருந்தாலும் ஆழமா போய் பார்த்தால் அந்த அதிகாரம் ரசூலுல்லாஹ்க்கு கிடையாது. நம்ம என்ன செய்யறோம்? அந்த இமாமுக்கு அதிகாரம் இருக்குங்கிறோம், ஜமாத்தார்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறோம், ஊரெல்லாம் சேர்ந்து கூட்டமா இருந்தா அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறோம். உள்ள நுழைந்து சிந்தித்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட சொந்தமா உருவாக்கி சொல்ற அதிகாரம் கிடையாது. வர்றதை வாங்கி சொல்ற அதிகாரம் தான் இருக்கிறது. அங்கிருந்து வர்ற செய்தியை வாங்கி அப்படியே உங்களுக்கு தரக்கூடிய அதிகாரம் தூதர்ங்கிற அதிகாரம் தான். எடுத்து சொல்ற அதிகாரம் இருக்கே தவிர அவங்களுக்கு பிடிச்சதையெல்லாம் ஹலாலாக்குற அதிகாரம், அவங்களுக்கு பிடிக்காதையெல்லாம் ஹராமாக்குற அதிகாரம், அவங்க மனசுக்கு பிடிச்சதையெல்லாம் சுன்னத்துன்னு சொல்ற அதிகாரம், மனசுக்கு பிடிக்காதையெல்லாம் மக்ரூஹ் என்று சொல்ற ஹராம்னு சொல்ற அதிகாரம், இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கொடுத்தானா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுக்காத விஷயம் இது. எப்படி கொடுக்கல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வரலாற்று எடுத்து பார்த்தா இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விருந்துக்கு அழைக்கப்படுகிறார்கள். விருந்துக்கு போன உடனே அந்த விருந்துல கையை வைக்க போறாங்க, சாப்பிட கையை வைக்க போறாங்க. விருந்து ஏற்பாடு செஞ்ச அந்த அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது வந்து உடும்பு கறி, இறைச்சி சமைச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறைச்சி என்னன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்காமலே சாப்பிட போறாங்க. விருந்து கொடுத்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது உடும்பு கறி சமைச்சு வச்சிருக்கிறோம். உடனே கையை எடுத்துக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எடுத்த உடனே பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத், அவர் ஒரு சஹாபி, அவரும் பக்கத்துல இருக்கிறாரு, இன்னும் சில சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, ஹராமுன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இது ஹராமா?
நீங்க சாப்பிட போயிட்டு கையை எடுத்துட்டீங்களே அப்படின்னா சாப்பிடக்கூடாதா என்று அவர் கேட்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா, ஹராம்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது. ஒரு மனிதனுக்கு சில உணவு பிடிக்கும், சில பிடிக்காது இல்லையா? ஹலாலான எல்லாம் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆளுக்கு மீன் பிடிக்காது, குற்றம் கிடையாது. ஒரு ஆளுக்கு கோழி பிடிக்காது, குற்றம் கிடையாது. கோழி ஹராம்னு சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். ஒரு மனிதருக்கு பிடிச்சதான் அவர் சாப்பிடுவார். அது எந்த பொருளா இருந்து பிடிச்ச ஆடையில ஒரு கலர் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒரு கலர் ஒருத்தருக்கு பிடிக்காது. நம்ம பச்சை பிடிக்காது, எனக்கு வெள்ளை பிடிக்காது, அதெல்லாம் சொல்லலாம், தப்பு கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எது பிடிக்கல? உடும்பு கறி பிடிக்கல. அவங்களுக்கு பிடிக்கலங்கிறனால ஹராமாச்சா? அவங்களுக்கு பிடிக்காது, அதனால ஹராமாகுமா? ஆகாது. ஏன்? அவங்களுக்கு பிடிக்காம இருக்கிறது தனிப்பட்ட மனிதர் என்ற முறையில் தானே தவிர அல்லாஹ்விடமிருந்து வந்த ஆர்டர் அடிப்படையில் இல்லை. அல்லாஹ்விடம் இருந்து வந்த உத்தரவின் அடிப்படையில் அது பிடிக்காம போச்சு. அவங்களுக்கு பிடிக்கல. தனக்கு பிடிக்காத ஒன்றை உனக்கும் பிடிக்காது, உனக்கும் பிடிக்க கூடாது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சொல்லல, சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் எதை ஹலால் ஆக்குறான் அது ஹலால், பிடிக்காதால் ஒதுக்கிடணுமே தவிர உனக்கு பிடிக்கல ஊருக்கெல்லாம் பிடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த நிலை என்று சொன்னால், அவங்களுக்கு பிடிக்காத யாருக்கும் பிடிக்காது என்று சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு இமாம்ங்கிறோம், அவர் இது உனக்கு ஹலால் உனக்கு ஹராம்ங்கிறார், நம்ம தலையாட்டி ஏத்தி போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மனைவிமார்களோட ஒரு மனைவி வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க. இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அது அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக வேண்டி சொல்றாங்க. அந்த மனைவி வீட்டுல போய் தேன் சாப்பிட்டு வர்றாங்க. தேன் கொடுத்துருக்காங்க. ஒரு மனைவி வீட்டுக்கு போறாங்க, அங்க வந்து தேன் வந்து சாதாரணமாக கிடைக்கும். தேன் கொடுக்குறாங்க, தேனை குடிச்சிட்டு வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மனைவி வேணும்னு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு மாதிரியான துர்வாடை வருது அவங்க வாயிலிருந்து, தெரிஞ்சுக்கிட்ட துர்வாடையெல்லாம் வரல, தேன்ல துர்வாடை வராது. அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு துர்வாடை வருதுன்ற உடனே ரசூலுல்லாஹ் உடனே நினைக்கிறாங்க, ஓ, அந்த நம்ம தேன் சாப்பிட்டதுனாலதான் துர்வாடை வருதோ, துர்வாடை வருதா இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியல, அடுத்தவருக்கு தான் தெரியும். ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வர்ற வாடை அவனுக்கு தெரியவே செய்யாது, யாருக்கு தெரியும்? பக்கத்துல உள்ளவனுக்கு தான் தெரியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை துர்வாடை வருது இந்த மனைவி சொல்றாங்களே, அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்டோம், இது முந்தி தேன் தானே சாப்பிட்டோம், வேற ஒன்றும் சாப்பிடலையே, அப்ப இந்த வாடை எங்க இருந்தா வருது, தேனில இருந்தா வருதுன்னு நினைத்து கொண்டு இன்னையில இருந்து தேனை நான் ஹராம் ஆக்கிட்டேன், எனக்கு உலகத்துக்கு ஹராமாக்கல, பிடிக்கும் உங்களுக்கு தேன் பிடிக்கும், இதே உடும்புங்கிறது பிடிக்காது, பிடிக்காதனால திங்காம இருக்கலாம். பிடிச்சிருக்கிற ஒன்று அவங்களுக்கு என்ன செய்யுது, மனைவி சொன்னாங்கிறதுக்காக வேண்டி இன்னையில இருந்து தேனை எனக்கு ஹராமு, தொடவே மாட்டேனே இனிமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா, ஒரு சூரா ஒரு வசனத்தை இறக்குறான். எப்படி இறக்குறான்? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலாலாக்குன்னு நீ எப்படி ஹராமாக்குற? நான் வந்து தேனை ஹலால்னு இருக்கிறேன், அதுல ஷிஃபா இருக்கு, நிவாரணம் இருக்குன்னு சொல்லி இருக்கிறேன், அது நல்லதுன்னு நான் சொல்லி இருக்கிறேன். நீ என்ன பண்ற? அதை நீ ஹராமாக்குவியா? லிமத்து ஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவ? மா அஹல்லல்லாஹு லக, உனக்கு நான் ஹலாலாக்கி இருக்கிற அல்லாஹ்வாகிய எஜமான் நான் ஹலாலாக்குவேன், நீங்க ஹராமாக்கிருவீங்களா? தபுத்தகை மரலாத்த அஸ்வாஜிக்க, உங்க மனைவிமார்களுடைய திருப்திக்காக வேண்டி, உங்க மனைவி ஒருத்தவங்க சொன்னாங்கிறதுக்காக வேண்டி நீங்க வந்து அதை ஹலாலாக்கிருவீங்களா ஹராமாக்கிருவீங்களா என்று அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கண்டிக்கிறான். இதுல என்ன விளங்குது? அல்லாஹ் ஒன்றை ஹலாலாக்கி இருக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கோபத்துல ஹராம்ன்றாங்க, அவனுக்கு பிடிக்கல. அந்த அதிகாரம் உனக்கு ஏது? அது ஏன் விஷயம்ல கூடாதுன்னு சொல்ற விஷயத்தை நான் தான் தீர்மானிக்கணும், நீ எப்படி தீர்மானிப்ப? தேன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. நான் சொன்னதைத்தான் நீ போய் சொல்லணும், கையில மடியில போட்டு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பிடிக்காதெல்லாம் உண்டாக்கி சொல்ல யாருக்கு சொல்றான் இத? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், அவ்வளவு ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லி ஹராமாக்கிட கூடாதான். நான் ஹராம்னு சொன்னா போய் எடுத்து சொல்லு. இன் அலர் ருசுலி இல்லல் பலாகுல் முபீன், ரசூல்மார்களுடைய வேலை சொன்னதை போய் சொல்ற வேலை தான், உண்டாக்கி சொல்ற வேலை இல்லை. ரசூலா அல்லாஹ் அனுப்புறான தூதர்களை, இந்த தூதர்களுடைய வேலை என்ன? வாங்கி ரிசீவர் மாதிரி வாங்கி அதை ஒளிபரப்புற வேலை தான், தயாரிக்கிற வேலை இல்லை. நிகழ்ச்சியை தயாரிக்க முடியாது, நிகழ்ச்சி அங்கிருந்து வரும், வாங்கி வெளியேற்றுறது, இதுதான் தூதர்கள் செய்ய முடியுமே தவிர அல்லாஹ்வுடைய தூதர்களாக இருந்தா கூட நிகழ்ச்சி தயாரிக்க முடியாது. வர்றது அப்படி அங்கிருந்து வர்றோம், என்ன வந்தாலும் சரி அப்படி கொடுத்துட வேண்டியதுதான். அவங்கள பாதிச்சாலும் கொடுத்துட வேண்டியதுதான், அவங்களுக்கு பிடிக்காட்டாலும் கொடுத்துட வேண்டியதுதான். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய கேரக்டரையே டேமேஜ் பண்ற மாதிரி, அவங்களுடைய கௌரவத்தை வெளியில இருந்து பார்த்தா என்ன இந்த அடி அடிக்கிறான்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை கூட அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் மக்கள்கிட்ட வச்சிடுறாங்க. எந்த அளவுக்கு விஷயம், என்ன இந்த மனுஷன் இப்படி நடந்தாருங்கிற மாதிரி இருக்கு பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் அதெல்லாம் பார்க்க மாட்டான். நான் சொல்றதை போய் சொல்லு, அது உன்னுடைய கௌரவத்தை பாதிச்சாலும் போய் சொல்லு, நான் சொன்னதை எடுத்து சொல்ற வேலை மட்டும்தான் உனக்கு, அதுல எதையும் கூட்டக்கூடாது குறைக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மக்காவில் இருக்கிற காலத்துல ஒரு சபையில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்காவில் இருந்த எதிரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருமே நம்புனாங்க, இவர் உண்மைதான் சொல்லுவாரு. அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்துச்சு? அபூஜஹல் உள்பட எல்லாருக்குமே தெரியும் இவர் வந்து பொய் சொல்ல மாட்டார். ஏன்? அவர் 40 வருஷமா பாக்குறாங்க, அவருடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்கறாங்க. எந்த சுயநலம் கிடையாது, பொதுநலத்துக்காக வேண்டி அர்ப்பணிச்சவர், தனக்கு எதுவும் நினைக்க மாட்டாரு, நல்லதை மட்டும் தான் சொல்லுவாரு. இந்த மாதிரி ஒரு கேரக்டராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிஞ்சு வச்சிருந்த காரணத்தினால அவங்க நினைச்சாங்க இவர் வந்து அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கலாம், கரெக்ட் தான், இவர் சொல்லக்கூடிய விஷயம் தான் கரெக்டா தான் இருக்கும்னு நினைச்சாங்க. நினைச்சு ஏத்துக்கல அவங்க.
நினைச்சாங்க. ஆனா என்ன செய்யல, ஏத்துக்கல. ஏத்துக்கிறாது காரணம் என்ன தெரியுமா? இந்த